ஹைட் கம்மியா இருக்கு நூத்தி எழுபது இருக்க வேண்டிய இடத்துல நூத்தி அறுபத்தி அஞ்சு இருக்கு என்னால தமிழ்நாடு ஸ்டேட்ல ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க முடியுமா முடியும் எப்போ ஆர்பிஎப் செலக்ட் ஆனா ஆர்பிஎப்ல ஹைட் வந்து மென்னுக்கு நூத்தி அறுபத்தி அஞ்சு தான் ஹைட்டு அப்போ ஒரு நூத்தி எழுபது நம்ம தமிழ்நாடு போலீஸ் யூனிஃபார்ம் போடுறது ஒரு நூத்தி அறுபத்தி ஹைட்டுங்கிறது நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு ஆனா ஆர்பிஎப் எக்ஸாம் வந்து அப்பப்ப நடக்காது சார் அதான் ஆர்ஆர்பிஎஸ் ரயில்வே வாரியம் கண்டெக்ட் பண்ணும் சார் நமக்கு அந்த எக்ஸாம் வந்து அப்படியே நடக்காது ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும் சார் ஏஜ் எனக்கு போயிருது சார் இருபத்தெட்டு நான் எக்ஸாம் படிச்சுட்டு போய் சார் மாதிரி போயிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இப்போ என்னன்னா இந்த எக்ஸாம் வந்து எஸ்எஸ்சி நீ வரவங்க எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ண போகுது எஸ்எஸ்சிக்கு மாத்துட்டாங்க எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வந்து கரெக்டாக இருக்கும் எப்போ டேட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும் நம்ம எஸ்எஸ்சி ஜிடி எப்படின்னா ஜிடி சிஎச்எல் நம்ம எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ண எல்லா எக்ஸாமுமே டேட்டு முன்னகுட்டியாக அறிவிச்சிருவாங்க எல்லா டேட்டுமே கரெக்டாக ப்ராப்பராக அறிவிச்சிருவாங்க அப்போ நமக்கு அந்த எஸ்எஸ்சில போடும்போது எக்ஸாம் வந்து ஏறி ஏறி கால்சர் பண்ணுவாங்க இனி வருங்காலங்கள்ல ஆர்பிஎஃப் எஸ்ஏ ஆ இருக்கட்டும் பிசியா இருக்கட்டும் நமக்கு வருஷம் வருஷம் கால்சர் இருக்கு இதில் மிகப்பெரிய பெனிஃபிட்டான விஷயம் என்னன்னா இந்த ஹைட்டு தான் இந்த வீடியோவே வந்து ஹைட்டுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே போடுறோம் ஆர்பிஎஃப் என்னால் முடியாது சார் நான் அக்னிபார்த்து அட்டன் பண்ணியிருக்கேன் படிச்சிருக்கேன் டிகிரி படிக்க போகிறேன் சார் என்னால இருக்கட்டும் யூனிஃபார்ம் சர்வீஸ் போட முடியாது ஹைட் நான் கம்மி ஒரு நூற்றி தான் இருக்குது சார் அக்னிபார்த்து எனக்கு ஏஜ் முடிஞ்சு போச்சு ஜிரி என்னால் அட்டன் பண்ண முடியாது சார் ஜூடி நூ நூத்தி எழுபது வரும் இப்ப நான் எப்படி சார் பண்ண அப்படின்னு கேட்பான் படிங்க டிகிரி கரஸ்ல போட்டு டிகிரி முடிங்க மூணு வருஷம் ஆர்பிஎஃப் பிராக்டிஸ் பண்ணுங்க எஸ்எஸ்சி ல ஒரு ஆர்பிஎஃப் தான் யூனிஃபார்ம் சர்வீஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துட போகுது நமக்கு ஒரு வாய்ப்பு கை நவறி போகுதுன்னா அதை விட பெரிய வாய்ப்பு நமக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இது இப்போ நமக்கு வந்து எஸ்எஸ்சி ல வந்து இனி வரப்போற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆர்பிஎஃப் மட்டும் பத்தாயிரம் வேகன்சி வரப்போகுது எஸ்ஐ பிசி ரெண்டு சேர்த்து பத்தாயிரம் வேகன்சி நமக்கு ஆர்சி இருக்கு ஏஜ் வந்து பதினெட்டுல இருந்து வயசு பிசிக்கும் ஃபைவ் இயர்ஸ் கூட இருபத்தெட்டு வயசுல இருந்து அஞ்சு வருஷம் கூடிய முப்பத்தி வயசு வரை அட்டன் பண்ணலாம் வந்து மூணு வருஷம் கூட முப்பத்தி வயசு நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் சார் எக்ஸாம் நேரம் சார் எஸ்எஸ்சி நேரம் என்ன நடக்க போகுது அப்படின்னா நமக்கு இங்கிலீஷ் இருக்காது சார் அதுல இது இங்கிலீஷ் கிடையாது எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ணா இங்கிலீஷ் வருமா சார் வர வாய்ப்புகள் தான் இருக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இந்த நம்ம